இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர். ஊட்டத்தூர் சிவன் கோயில் சுத்தரத்னேஸ்வரர் சிவன் கோயில்.
இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது.
இன்னைக்கு போயிட்டு வந்தது நல்லா இருந்தது. இந்த கோயில் பிரம்ம தீர்த்தம்.
மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ ஆல்ரெடி இன்னைக்கு நாங்க எப்போதும் போல போயிட்டு வந்துட்டோம், டைம் இல்லை இன்னைக்கு அதே மாதிரி. ஸோ அதனால நாங்க இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா, ஆஹ் நீங்க லாஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, திருப்பட்டூர் பிரம்மா கோயில், அப்புறம் வந்து செட்டிகுளம் சிவன் கோயில், அப்புறம் ரஞ்சன்குடி கோட்டை அப்படின்னு. ஸோ அந்த பெல்ட்லயே இருக்க ஊட்டத்தூர் சிவன்
சுத்தரத்னேஸ்வரர் சிவன் கோயில்.
ஸோ நாங்க அன்னைக்கு போல, ஸோ அன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்க இன்னொரு நாள் போனோம். இது டிஃப்ரெண்ட் டே அன்னைக்கு. ஸோ இதுவும் அதே பெல்ட்ல தான் இருக்கு. ஸோ அந்த லொகேஷன் இதெல்லாம் வீடியோக்கு அப்புறம் நம்ம மணியண்ணன் அதை பத்தி சொல்லுவாரு. ஸோ இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட கோவில். ஸோ இது வந்து எப்படி கட்டப்பட்டுச்சு, என்ன ஹிஸ்டரி அப்படிங்கறதெல்லாம் நீங்க வீடியோக்குள்ள பாப்பீங்க. ஸோ இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி இன்னொன்னு என்னன்னா, இங்க பிரம்ம தீர்த்தம் இருக்கும். ஸோ அந்த தீர்த்தம் வந்து அந்த தீர்த்தத்தை குடிச்சா வந்து கிட்னி வந்து கிட்னில இருக்க கல், அந்த கிட்னி நோய் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகறதா ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ ஏன்னா இங்க இருக்கிற நடராஜர் சிலை வந்து
பஞ்சநதன கல்லால் ஆனது அந்த சிலை
அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க வீடியோல பாப்பீங்க. நம்ம மைண்ட் நான் உள்ள கூப்பிட்டுறேன் நானு. தலைவரே, ஹலோ, welcome back. புது மைக் இந்த வாட்டி.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. சோ எப்படி இருந்துச்சு இன்னைக்கு போயிட்டு வந்தது?
இன்னைக்கு போயிட்டு வந்தது நல்லா இருந்தது. இந்த கோயில் பிரம்ம தீர்த்தம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து ஆக்சுவலாக திருப்பி புது புதுசு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெனோவேஷன் போயிட்டு இருக்கு.
ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு. அது பாடாலூர்ன்ற பக்கத்தில் உள்ள லெஃப்ட்ல உள்ளுக்குள்ள ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ள இருக்கு. நல்லா இருக்கு கோயில், சூப்பராக இருக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் கோயிலை பார்த்துட்டு வந்துட்டோம் வீடியோல. ஸோ மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம்.
ஆ பார்த்துக்கலாம். ஓகே.
ஸோ மக்களே, இதான் சுத்தரத்னேஸ்வரர் கோவிலோட நுழைவாயில். இங்கே நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ இந்த கோயிலில் வந்து இப்போ திருப்பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் மக்கள் வரவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. அதே மாதிரி இங்கே குரங்குகள் வந்து நிறையா இருக்குது. இந்த கோவிலில் ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து இப்போ திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கனால ஸோ ஈவினிங் டைமில் வந்து லைட் வெளிச்சம் வந்து கோபுரத்தில் வந்து வைக்க முடியாது. ஸோ கம்மியாக இருக்கும். ஸோ வரவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதான் நான் சொல்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து ஏழாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போ நீங்கள் பார்க்குற கல்வெட்டு எல்லாமே முற்கால சோழர்கள், அப்புறம் வந்து ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் வந்து மற்ற பாண்டிய மன்னர்கள், அப்புறம் வந்து விஜயநகர பேரரசு, இவங்க எல்லாத்தாலையுமே சில திருப்பணிகள் செய்யப்பட்டதுக்கான கல்வெட்டுகள் எல்லாமே இந்த கோவிலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த கோயிலை பற்றி அப்பர் வந்து தேவார பாடல் வந்து பாடியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து சுத்தரத்னேஸ்வரர் மூலவராகவும் அகிலாண்டேஸ்வரி வந்து தாயாராகவும் வந்து இங்கே காட்சி தராங்க. ஸோ இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து இங்கே இதே ஊட்டத்தூரில் வந்து சோழேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து வழிபட செல்லும்போது அவர் செல்லக்கூடிய பாதையை வந்து பணியாட்கள் வந்து சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த மண்வெட்டியால் வந்து அந்த புல்லெல்லாம் வந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல வெட்டும்போது அடியிலேருந்து ரத்தம் வந்திருக்கு. ஸோ அந்த ரத்தம் என்னன்னு தெரியாமல் மன்னர்கிட்ட சொல்லவும் அதை தோண்டி பார்க்கும்போது உள்ளே வந்து ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. ஸோ மன்னர் வந்து சிவன்கிட்ட மன்னிப்பு வேண்டி இந்த கோவிலில் வந்து சுத்த ரத்னேஸ்வரராக அந்த சிவலிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. அந்த சு சிவலிங்கத்திலேயே வந்து அந்த மண்வெட்டி பட்டதுக்கான அந்த வடு வந்து இன்னமும் வந்து இருக்குது அந்த சிவலிங்கத்தில். அது நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ அப்படி சிறப்பு வாய்ந்தது தான் இந்த கோவில். ஸோ அவ்வளோ பழமையான கோயில். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா வந்து சிற்ப வேலைப்பாடுகள், அப்புறம் வந்து மன்னர்கள் மன்னரோட சிற்பங்கள் இது எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏழாம் நூற்றாண்டில் முற்கால சோழர்களாகவும் அதுக்கப்புறம் வந்து ராஜராஜ சோழனால் இந்த சிவலிங்கம் இங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்டு சில திருப்பணிகளோடு கட்டப்பட்டது தான் இந்த சிவன் கோயில், ஊட்டத்தூரில் இருக்க சுத்த ரத்னேஸ்வரர் சிவன் கோவில். ஸோ மக்களே, அதே மாதிரி சோழேஸ்வரர் கோயிலை பற்றின வீடியோவையும் நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் போடுவோம். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, பஞ்சநதன கல்லால் செய்யப்பட்ட நடராஜர் சிலை. பார்க்குறதுக்கு வந்து வெறும் கல் மாதிரி இருந்தாலும் அந்த பஞ்சநதன கல்லால் ஆன அந்த நடராஜர் சிலை வந்து சம்டைம்ஸ் வந்து நீல கலர்லேயும் பச்சை நிறத்துலேயும் மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சித்தர்களால் என்ன சொல்ல கூறப்பட்டிருக்கு அப்படின்னா, பல கோடி சூரியனோட சக்தி வந்து அந்த பந்தன பஞ்சநதன கல் நடராஜர் சிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பஞ்சநதன கல்லை வந்து யாராலையும் வந்து செதுக்க முடியாதான். ஸோ சுயம்புவாக தான் அந்த நடராஜர் சிலை உருவாகிருக்கணும். இங்கே இருக்கிற லிங்கங்களுக்கு வந்து அபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பஞ்சநதன கல்லை வந்து நடராஜர் வந்து நம்மளை வந்து தரிசிக்க அனுமதி பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா அப்போ தான் வந்து அந்த உருவம் வந்து நமக்கு தெரியும், அந்த நடராஜர் உருவம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பஞ்சநதன கல்லில் இருக்க நடராஜர் சிலைக்கு வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்கணும். இந்த கோயிலோட தீர்த்தமான பிரம்ம தீர்த்தத்தாலையும் வெட்டி வேராலையும் வந்து பஞ்சநதன கல் நடராஜர் சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை அந்த வெட்டி வேரை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை பருகுனாங்க அப்படின்னா இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து குணமாகுது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த ஸ்தலமான ரத் சுத்த ரத் ரத்னேஸ்வரர் சிவன் ஆலயம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இங்கே வாங்க. ஸோ ஒரு பிரசித்தி பெற்ற அப்புறம் வந்து பழமையான இவ்வளோ சிறப்பு வாய்ந்த சிவஸ்தலம் இது. ஸோ இதுதான் அந்த பஞ்சநதன கல்லால் செய்யப்பட்ட நடராஜர் எட்டு அடி உயரம் கொண்டது இந்த சிற்பம். ஸோ இதான் வந்து அகிலாண்டேஸ்வரி தாயாருக்கான சன்னதி. ஸோ இதுதான் வந்து அந்த பிரம்ம தீர்த்தம். ஸோ இப்போ வந்து திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கனால இங்கேருந்து ஒரு பைப் மூலியமாக இன்னொரு டேங்க்கில் ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து நமக்கு தீர்த்தத்தை தராங்க. ஸோ அதே இந்த டேங்கை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்னொரு சிறப்பு இந்த கோயிலுக்கு என்ன அப்படின்னா, மாசி மாதத்தில் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் தேதியில் வந்து சூரிய ஒளிக்கதிர் வந்து நேராக சிவபெருமான் மேலே படுறது வந்து இன்னொரு தனி சிறப்பு. ஸோ இவ்வளவு சிறப்பு மற்றும் பழமை வாய்ந்த இந்த கோவில் வந்து ஊட்டத்தூரில் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கனால ரொம்ப இருட்டாக தெரியுது வெளியில் ராஜகோபுரம் எல்லாம். ஏன்னா வந்து லைட் போட முடியாது திருப்பணி நடந்துகிட்டு இருக்கனால. ஸோ இப்போ வரும்போது கொஞ்சம் மக்கள் வந்து சீக்கிரமாக வந்துடுங்க. ஸோ திருப்பணி முடிஞ்சதுமே மக்கள் வந்து கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து பார்த்து தரிசனம் பெறுங்க. சிவபெருமானோட அருளை வந்து கண்டிப்பாக பெறுங்க. ஸோ பழமையும் சிறப்பும் நிறைய அதிசயம் நிறைந்த இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ சொல்றதுதான். ஸோ இந்த கோயிலை பத்தின ஹிஸ்டரிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பழங்காலத்து கோவில். ஏன்னா ராஜராஜ சோழன் டைம்னா ஸோ சொல்லவே தேவையில்ல, அது வந்து எத்தனை வருஷம் பழமையான கோவில்னு. ஸோ அவ்வளோ பழமையான கோயில் வந்து ஸோ இப்போ புதுப்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் நிறைய பேர் சென்று ஸோ அந்த கோயிலை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். ஆஹ் நம்ம மணி அண்ணன் வந்து அதுல இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ரூட் எல்லாம் சொல்லிடுவாரு, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அண்ணா, ஸோ இது எக்ஸாக்டா எங்கண்ணே இருக்கு பாடாலூர்ல இருந்து?
எக்ஸாக்டாக பாடாலூர்லேருந்து இப்போ திருச்சியிலேருந்து இப்போ பாடாலூர் போகணும். பாடாலூர் வந்து ரைட்டில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வருது.
ஆ
உள்ளுக்குள்ளே ஆறு கிலோமீட்டர் கோயில் போனீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கோபுரம்லாம் நல்லாவே தெளிவாக தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
கோயில் வந்து இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக.
ஆமா, ஆனா நம்ம ஈவினிங் டைம்ல போகும்போது செம்ம இருட்டாயிருச்சுல்ல இப்ப.
சரி இருட்டாயிருச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஒரு அஞ்சு மணி நாலு மணி அந்த ரேஞ்சுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுங்க.
ஆமா, நமக்கே ஏன்னா உள்ள போயிட்டு வெளியே கூட டப்புன்னு இருட்டாயிருச்சுன்னு டப்புன்னு இருந்துச்சு.
ஏன்னா நம்ம ஆ ஆமாம், ஏன்னா என்ன டூ டேஸில் வந்து அந்த நமக்கு அமாவாசைலாம் வரப்போகுதுல்ல, அதனால பயங்கர இருட்டாயிருச்சு.
ஆமா,
அதனால கொஞ்சம் லேடிஸ்லாம் இருப்பாங்க, கூட்டி கூட்டிகிட்டு போவீங்க, அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் கூட்டிகிட்டு போவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருங்க.
ஆமா, ஏன்னா செட்டிகுளத்துல நம்ம அம்மன் சன்னதியில வவ்வால்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மறக்க முடியாம இருந்துச்சுல்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் இங்கேயும் பயங்கரமாக இருக்கு.
அதான் நீங்க திரும்பி பார்க்கும்போது நான் ஆளு இல்லல்ல, நான் நடந்து போயிட்டு இருந்தேன்.
அதுதான் இன்னும் எனக்கு தெரியல,
அது
அதான் என்னன்னு
மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு. என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்?
தெரியல.
ஆமா, நீங்க டப்புன்னு நின்னுகிட்டு இருந்தீங்க, எங்கடா இவரை காணாம.
சரி ஓகே, பாருங்க வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, ஆ ரைட், ஓகே.
ம் ம் கொடுத்துருங்க.
நான் ஃபினிஷிங் எப்படி கொடுத்துட்டா இப்படி கொஞ்சம் வந்துருங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like comment C sorry like comment share பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி லேட் ஆயிருச்சு. ஸோ இங்க அப்புறம் விட்டா அப்படியே எல்லாம் ஆமா கொசு எங்களை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு கொசுவா இருக்கு.
கொசு கொசு தின்றும்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ம்.
ஸோ நாங்க அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றோம். ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் சூப்பர் சூப்பரா வரப்போகுது. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So until then, bye from Keerthivasan and Manikandan from Tamil Pasanga Vlogs. Bye bye, see you, take care.